ஒருத்தர் கோல் சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு பிசாசுனுடைய தந்திரமான விஷயங்கள். பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறான் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ வந்து குழந்தையாயிராமல் மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான நம்மள தந்திரமுள்ள காரியங்கள் போதகங்களெல்லாம் நாம் கேட்காதபடிக்கு, அடுத்தது நம்ம அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்பிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும், அறிவிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்த ஆவியிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும், கனிகளிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும், வரங்களிலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு சபையானது, ஒரு தேவனுடைய பிள்ளையானது கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாவற்றிலும் வளர்ந்து தேறினவர்களாக இருக்க வேண்டும். காலத்தை பார்த்தால் போதகர்களாக இருக்க வேண்டிய நாம் இன்னும் பாலை உண்ணத்தக்கதான குழந்தைகளாக இருந்தால் எப்படி அது? ஏசாயா தீர்க்கதரிசனை வாசிக்கும் போது அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் யாருக்கு அறிவை போதிப்பார், யாருக்கு உபதேசம் பண்ணுவார்? பால் மறந்த குழந்தைக்கு தானே. ஹல்லேலூயா. அறிவான காரியங்கள், ஞானமுள்ள காரியங்கள், ஒரு விசேஷமான ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு ரகசியமான காரியங்களை எல்லாம் குழந்தைகிட்ட போயிட்டு கர்த்தரால ஷேர் பண்ண முடியாது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையுடைய வளர்ச்சி அடைந்த பிள்ளைகள் இடத்துல தான் கர்த்தரால் அதை ஷேர் பண்ண முடியும். கர்த்தர் உங்களிடத்தில் வந்து ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டும். வேதத்தில் உள்ள மகத்துவங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், குழந்தைய போல இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா அதை வெளிப்படுத்தினாலும் அது புரியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.